சுரா கைடு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
லோக்சபா தேர்தலின் 7ஆம் கட்ட ஓட்டுப்பதிவு ஜூன் 1 நடக்கிறது. அன்றுடன் தேர்தல் முடிவதால் பாரதிய ஜனதா, Congress உள்ளிட்ட கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. 30ஆம் தேதியுடன் தேர்தல் பிரச்சாரம் ஓயும் நிலையில் பிரதமர் Modi கன்னியாகுமரியில் கடல் நடுவே உள்ள விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்ய திட்டமிட்டுள்ளார். இம்முறை 400 இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என அவர் கூறி வருகிறார். மீண்டும் Modi தான் பிரதமர் என்பதில் பாரதிய ஜனதா மற்றும் தேஜ கூட்டணி கட்சிகள் உறுதியாக உள்ளன. இன்னொரு பக்கம் மத்தியில் பாரதிய ஜனதா தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்ததால் அரசு மீது மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டுள்ளதாக இண்டி கூட்டணி தலைவர்கள் நம்புகின்றனர். இம்முறை பாரதிய ஜனதாவுக்கு தனி பெரும்பான்மை கிடைப்பது என்பது சிக்கல்தான் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூறி வருகின்றனர். அப்படி நடக்கும் பட்சத்தில் இண்டி கூட்டணியில் உள்ள கட்சிகள் தவிர வேறு சில கட்சிகளையும் கூட்டணிக்குள் இழுத்து எப்படியும் மத்தியில் ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என Rahul, அகிலேஷ், லாலு பிரசாத் யாதவ் உள்ளிட்டோர் வியூகம் அமைத்து வருகின்றனர். வெற்றி பெற்றால் யாரை பிரதமராக தேர்ந்தெடுப்பது என்பது பற்றி ஆலோசிக்க 1ஆம் தேதி டெல்லியில் Congress தலைமையில் இண்டி கூட்டணி கூட்டம் நடக்க உள்ளது. கூட்டத்தில் பங்கேற்க கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடப்பட்டுள்ளது. ஆனால் தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன் பிரதமர் யார் என தேர்ந்தெடுப்பதில் திரிணாமுல் Congress தலைவரும் மேற்கு வங்க முதல்வருமான மம்தாவுக்கு விருப்பமில்லை என தெரிகிறது. 1ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் தேர்தல் நடக்கிறது. ரேமல் புயலால் பாதித்த பகுதிகளில் நிவாரணப் பணிகள் மேற்கொள்ள வேண்டும். எனவே 1ஆம் தேதி நடக்கும் இண்டி கூட்டணி கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என மம்தா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஒருவேளை தேர்தல் முடிவுகள் தேசிய அளவில் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக அமையாமல் மேற்கு வங்கத்தில் மம்தா அதிக இடங்களில் வெற்றி பெற்றால் மம்தாவே பிரதமராக முயற்சிக்கவும் அதிக வாய்ப்புள்ளது. கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மற்றொரு முக்கிய தலைவரான அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் ஜூன் 1ஆம் தேதியுடன் முடிகிறது. 2ஆம் தேதி அவர் மீண்டும் திகார் சிறையில் சரணடைய வேண்டும். உடல்நல பாதிப்பை காரணம் கூறி ஜாமீன் நீட்டிப்பு கேட்டு அவர் தாக்கல் செய்த மனுவை அவசர வழக்காக விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் விடுமுறை கால பெஞ்ச் மறுத்துவிட்டது. எனவே 1ஆம் தேதி நடக்கும் கூட்டத்தில் கெஜ்ரிவால் பங்கேற்பாரா அல்லது ஜாமீன் நீட்டிப்புக்காக கோர்ட் செல்வாரா என்பது இன்னும் தெளிவாகவில்லை. அப்படியே அவர் அந்த கூட்டத்தில் பங்கேற்றாலும் ஜாமீன் நீட்டிப்பு கிடைக்காத பட்சத்தில் தேர்தல் முடிவுகள் வரும் நாளில் அவர் சிறையில் இருக்க நேரிடும். தேர்தல் முடிவுகளுக்கு பின் அடுத்தடுத்த ஆலோசனை நடவடிக்கைகளில் கெஜ்ரிவாலால் பங்கேற்க முடியாது. இருப்பினும் பாரதிய ஜனதாவை எதிர்த்து டெல்லி அரசியலில் கோலோச்சும் கெஜ்ரிவாலை இண்டி கூட்டணியில் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தவும் அந்த கட்சியினர் முயற்சித்து வருகின்றனர்.
அதற்காகத்தான் உடல் நலத்தை காரணம் காட்டி அவசர அவசரமாக ஜாமீன் நீட்டிப்பு கேட்பதாகவும் கூறப்படுகிறது. இண்டி கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு ஏற்பட்டால் நாட்டிலேயே பெரிய மாநிலத்தின் தலைவர் என்ற வகையில் அகிலேஷை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்த வேண்டும் என சமாஜ்வாதி கட்சியினர் இப்போதே கோஷம் போட ஆரம்பித்துவிட்டனர். லோக்சபா தேர்தலுக்கு முன் இண்டி கூட்டணியிலிருந்து வெளியேறி தேஜா கூட்டணியில் இணைந்த பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் தேர்தல் ரிசல்ட்டுக்கு பின் வேறு வகையில் முடிவெடுப்பார் என RJD தலைவர் லாலுவின் மகன் தேஜஸ்வி சமீபத்தில் கருத்து தெரிவித்தார். அதாவது பாரதிய ஜனதாவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காமல் அவர்களுக்கு நெருக்கமான எண்ணிக்கையில் இண்டி கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றால் தேஜ கூட்டணியை உடைத்து மத்தியில் இண்டி ஆட்சி அமைப்பதற்கான வேலைகளும் நடப்பதாக தேஜஸ்வி மறைமுகமாக கருத்து தெரிவித்துள்ளார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்போம், மீண்டும் Modi தான் பிரதமர் என்ற திடமான நம்பிக்கையுடன் தேஜா கூட்டணியினர் உள்ளனர். இண்டி கூட்டணி கட்சியினரோ பிரதமராக பொறுப்பேற்பது யார் என்ற பெரும் குழப்பத்துடன் தேர்தல் முடிவுகளை எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். லோக்சபா தேர்தலில் வெல்லப்போவது யார், நாட்டின் பிரதமராக போவது யார் என்பது 4ஆம் தேதி தெரியவரும்.